அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தில் டொனால்ட் ட்ரம்ப் எந்த அளவு பேசப்படுகிறாரோ அந்த அளவில் செல்வந்தரான எலான் மஸ்கும் பேசப்பட்டு வருகிறார். குறிப்பாக தேர்தல் காலத்தின் போது எலான் மஸ்க் தீவிரமான ஆதரவை டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்கியிருந்தார். இதனையடுத்து அவரை முக்கிய பொறுப்புக்கு நியமிக்கப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் அமெரிக்காவின் செயற்திறன் குழுவின் தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படியே தற்போது சில விடயங்களும் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக யுஎஸ்ஐ நிறுவனம் வெளிநாடுகளுக்கு வழங்கி வந்த நிதிகள் எலான் மஸ்கின் ஆலோசனையின்படியே முடக்கப்பட்டன. இதன்படி அவரே அந்த குழுவின் தலைவராக செயற்பட்டு வருகிறார் என்ற கருதுகோள் இருந்து வந்தது. எனினும் கூட தற்போது அந்த கூற்று மறுக்கப்பட்டிருக்கிறது. எலான் மஸ்கை பொறுத்தவரையில் அவர் அமெரிக்க அரசாங்கத்தின் ஒரு ஊழியர் அல்ல என்றும் ஜனாதிபதியின் ஒரு மூத்த ஆலோசகர் மாத்திரமே என்று டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. தமிழகத்தில் தீவிர அரசியலில் ஈடுபட்டு வரும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு மற்றும் ஒரு கட்சியின் ஆதரவு கிடைத்திருக்கிறது. எனவே இதுவே விஜயின் கட்சிக்கு கிடைத்துள்ள முதல் அங்கீகாரம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதை நோக்காக கொண்டு விஜயின் கட்சி தற்போது செயற்பட்டு வருகிறது. மாவட்ட ரீதியாக தலைவர்கள் நியமிக்கப்பட்டு கட்சி பணிகள் மும்முரமாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையிலேயே இந்திய muslim league கட்சி அந்த கட்சியுடன் இணைந்திருக்கிறது. இதனை மையப்படுத்தி எதிர்காலத்திலும் ஏனைய சிறு கட்சிகள் விஜயின் கட்சியுடன் இணையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானிலும் துபாயிலும் இடம்பெறுகின்ற சாம்பியன்ஸ் கிண்ண போட்டியின் போது இந்திய தேசிய கொடி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக இந்தியா குற்றம் சுமத்தியிருக்கிறது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு சபை இந்த குற்றத்தை சுமத்தியிருக்கிறது. வலைத்தளங்களில் வெளியாகும் காணொலிகளை அடிப்படையாக கொண்டே இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நாடு போட்டி நடத்தும் போது அந்த நாட்டின் கொடியும் ஏனைய நாட்டு கொடிகளும் மைதானங்களில் பறக்கவிடப்பட வேண்டும். இதுவே நீதி என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு சபை தெரிவித்திருக்கிறது. எனினும் இதற்கு பாகிஸ்தான் விளக்கம் அளித்திருக்கிறது. சாதாரணமாக நாடுகள் போட்டிகளில் பங்கேற்கும் போது பாகிஸ்தானிய கொடியும் சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் கொடியும் பறக்கவிடப்படுவது வழக்கமாகும். இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு வரவில்லை, அது துபாயில் மாத்திரமே போட்டிகளில் பங்கேற்கிறது. எனவே துபாய் மைதானங்களில் இந்திய கொடி பறக்கவிடப்படும் என்றும் பாகிஸ்தானிய மைதானங்களில் இந்திய கொடி பறக்கவிடப்பட மாட்டாது என்றும் பாகிஸ்தானிய கிரிக்கெட் சபை விளக்கமளித்திருக்கிறது.